இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் தன்னுடைய வாகனத்தில் பெட்ரோல் போடும்போது ஒவ்வொரு முறையும் மோடியால் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? அதாவது மோடி ஒரு மிகப்பெரிய கொள்ளையை நடத்தி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. எப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது 2021லேருந்து 2022க்குள்ள ஒரு மிக முக்கியமான திட்டம் மோடியால் செயல்படுத்தப்படுகிறது. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய வாகனங்கள், அது கார் ஆகட்டும், இரு சக்கர வாகனமாகட்டும், லாரி ஆகட்டும், பஸ் ஆகட்டும், எது வேணாகட்டும், இதற்கு போடக்கூடிய பெட்ரோலில் 10% எத்தனால் கலக்கப்படுகிறது. சரி, 10% எத்தனால் கலக்கிறேன்னா பழைய பெட்ரோல் எத்தனால் கலப்பதற்கு முன்னால் நீ 1 லிட்டர் பெட்ரோலுக்கு வாங்கின காசும் 10% எத்தனால் கலந்ததுக்கு அப்புறம் நீ வாங்குற காசும் ஒன்னா அப்படின்னா இல்லை, பழைய விலையில தான் நம்மள்ட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. சரி, இன்னொரு மிக முக்கியமான செய்தி என்ன? இந்த 10% எத்தனால் கலக்கிறதுனால நம்முடைய வாகனங்களுக்கு கிடைக்கக்கூடிய மைலேஜ் ரொம்ப ரொம்ப குறையுது. அதான் உண்மை. ஏன்னா நம்முடைய இந்தியாவில் இன்றைக்கு நம்முடைய சாலைகளில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த வாகனங்கள் வந்து இந்த எத்தனாலை உட்கொண்டு செயலாற்றக்கூடிய அளவுக்கான டிசைன் கிடையாது. அந்த மாதிரியான டிசைன் உள்ள வாகனங்கள் நம்மக்கிட்ட இங்கே ஓடலை. அதனால் என்ன அப்படின்னா, இப்போ மோடி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய 10% கலந்த பெட்ரோல், எத்தனால் கலந்த பெட்ரோல் இருக்கு இல்லையா, இதை நீங்கள் வாகனத்தில் பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களுக்கு மைலேஜ் ஆட்டோமேட்டிக்காக குறையும். அடுத்ததாக இன்னொரு திட்டம் இருக்குது. மோடி இந்த 10% அப்படிங்கிறத 20% உயர்த்துவதற்கு தயாராக இருக்கிறார் என்பதுதான் அடுத்த ஒரு திட்டம். அப்போ எவ்வளவு பெரிய கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பாருங்கள். இதில் இன்னொரு செய்தி இருக்கிறது. இப்போ 2021 ஒரு முடிவு எடுக்கிறாங்க, இந்தியாவில் பயன்படுத்தக்கூடிய பெட்ரோலில் 10% எத்தனால் கலக்கணும் அப்படிங்கிறது. சரி, இந்த எத்தனாலை உற்பத்தி செய்கிறது யார்? அதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா? அங்கே தான் ஒரு மிக முக்கியமான RSS காரர் இருக்கார். அவர் யார் அப்படின்னா நிதின் கட்கரி. உங்களுக்கு தெரியும், இந்தியாவுடைய மிக முக்கியமான அமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர், RSS காரர், பழுத்த RSS காரர். RSS காரராக இருக்கக்கூடிய நிதின் கட்கரியுடைய 2 பிள்ளைகள், ஒன்று நிகில் கட்கரி, இன்னொன்று சாரங் கட்கரி. இந்த 2 பேரும் தான் இந்தியாவில் எத்தனாலை உற்பத்தி செய்யக்கூடிய உரிமத்தை பெற்றிருக்கவர்கள். அதற்கான வேலையை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அவங்க தான். அப்போ RSS காரர்களாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு எத்தனாலை உற்பத்தி செய்வதற்கான உரிமத்தை கொடுத்துட்டு சாதாரண மக்கள் பயன்படுத்தக்கூடிய பெட்ரோலில் 20% எத்தனாலை கலந்து, ஆனால் விலையை குறைக்காம அதே விலையில தான் நம் மக்கள் கிட்ட இருந்து புடுங்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய மோடியினுடைய இந்த திட்டத்தை மிகப்பெரிய கொள்ளை என்று சொல்லாமல் வேறு என்ன சொல்ல? நீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
இப்போ ஒரு சங்கிலி மாதிரி இருக்கா? இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியுங்க. 2014 மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வரும்போது நம்மளை பார்த்து சொன்னார். என்ன சொன்னார்? இந்த 15 லட்சம் சொன்னதை விடுங்க. மிக முக்கியமான விஷயம் வந்து, எல்லாரும் பார்க்கத்தான் போகிறீங்க, ஒரு லிட்டர் பெட்ரோல் 50 ரூபாய்க்கு நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு வடை சுட்டார். எல்லாம் நம்புனாங்க, ஓட்டை போட்டாங்க. ஓட்டை போட்டு உஷாராகும்போது எஸ்ஐஆரை கொண்டு வந்து இவிஎம்மை கொண்டு வந்து தேர்தல் ஆணையத்தை நியமித்து அடுத்த வேலை அடுத்த இடத்துக்கு அவங்க நகர்ந்துட்டாங்க. நம்ம இப்போ அப்படி தான் இருக்கோம், அது வேற. நம்ம இப்படி தான் இருக்கவும் போகிறோம், அது வேற. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு லிட்டர் பெட்ரோல் 50 ரூபாய்க்கு கொடுப்பேன்னு சொல்லிட்டு வந்த ஆள் உலகத்தினுடைய எல்லா நாடுகளையும் பெட்ரோலுடைய விலை குறையும் போது நம்முடைய பக்கத்து நாடுகளில் கூட, நம்மளை விட மிகப்பெரிய அளவில் பின்தங்கி இருக்கக்கூடிய நாடுகளில் கூட பெட்ரோலுடைய விலை குறைந்த போது இந்தியாவில் கூடிக்கிட்டே இருக்குது. இப்போ ஏறத்தாழ இன்னும் ஒரு 6 மாதம் போச்சுன்னா அது நம்ம எதிர்பார்க்காத அளவிற்கான ஒரு ரேட்டுக்கு போய் சேர்ந்துடும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை, இல்லையா? அப்போ ஆனால் அப்படி நடந்துட்டும் அதுக்கு உள்ளேயும் இன்னொரு மிகப்பெரிய கொள்ளை நடந்திருக்கிறது அப்படிங்கிறத நினைக்கும் போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யோசிச்சு பாருங்கள், ரஷ்யா கிட்ட இருந்து குறைந்தபட்ச விலையில் இந்தியா பெட்ரோல் வாங்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த பெட்ரோலை வாங்கி அதை சுத்திகரிப்பு அப்படிங்கிற பெயரில் அதானிகிட்டையும் அம்பானிட்டையும் டோட்டலாகவே கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு அதை பெரிய ரேட்டு போட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுடைய தலையிலையும் குண்டு போடுற மாதிரி போட்டுட்டு இருக்கிறாரு நம்முடைய தலைவர் மோடி. எவ்வளோ பெரிய கொள்ளை, எவ்வளோ இதில் எத்தனை லட்சம் கோடி ரூபாய் வந்து இதில் வந்து லாபத்தை பார்த்திருப்பார்கள், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்கள். அப்போ அதானி ஒரு பக்கம் கொள்ளையடிப்பதற்கு, இன்னொரு பக்கம் நிதின் கட்கரி அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், இதெல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய திட்டம் ஒருவர். இதற்கெல்லாம் பலிகடாகி கொண்டிருப்பது யாரு? இந்தியாவில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள். அதானே சொல்கிறேன், இங்கே முழுமையாக எல்லாம் விற்கப்படுகிறது, எல்லாமே விற்கப்படுகிறது, எல்லாமே விற்கப்பட்டு கொண்டிருக்கு. அதனால தான் சொல்கிறேன், நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஒரு ரூபாய்க்கு இன்னைக்கு மோடியினுடைய ஆட்சியில் ஏதாவது ஒரு பொருளை வாங்க முடியுமாங்க? வாங்க முடியாது. ஆனால் ஒரு ரூபாய்க்கு பலாயிரக்கணக்கான ஏக்கர் நிலத்தை வாங்க முடியும் அதானியால. அதை மோடி செஞ்சிருக்கிறாரு. யாராவது மறக்க முடியுமா? நீங்க மறக்க முடியுமாங்க? மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் பெட்ரோல் விலை கொஞ்சம் கூடிச்சுதுன்னு சொல்லிட்டு இதே மோடியும் இந்த ஸ்மிருதி இரானி இந்த குரூப்பெல்லாம் வந்து போராட்டம்ங்கிற பேரில் நடத்துகிற நாடகத்தை எல்லாம் இப்போவும் நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரியும். அந்த அளவிற்கு இவங்க வந்து எவ்வளவு பெரிய அளவில் ஒரு மிகப்பெரிய பித்தலாட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். மக்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள்ங்க, ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். ஏன்னா நீங்கள் டெய்லி இங்கே அவ்வளோ பெரிய போராட்டமாக இருக்கு வாழ்க்கை. இப்போ பாருங்களேன், நீங்கள் முருங்கைக்காய், ஒரு முருங்கைக்காயோட விலை எவ்வளோ? 50 ரூபான்னு சொல்கிறான். ஏதா காய்கறிகளுடைய விலை என்னங்க? ஏதாவது ஒரு காய்கறி வாங்க முடியுமா உங்களால்? சாதாரண விலையா? பலசரக்கு பொருள் ஏதாவது வாங்க முடியுமா? விலையேற்றம் அப்படிங்கிறது வரலாறு காணாத அளவிற்கு எகிரிட்டு இருக்கு.
இல்லையா? இதில் வேற நீங்கள் வந்து இயற்கை பேரிடர் ஏதாவது வரும்போது இங்கே இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு, பாதிக்கப்பட்டவங்களுக்கு அரிசி ஏதாவது கொடுக்கறதுக்கு மத்திய தொகுப்பில் இருந்து கேட்டால் அதுக்கு பணம் கேட்கறது, ஹெலிகாப்டர் விட்டால் அதுக்கு பணம் கேட்கறது. என்னங்க இது? எல்லாவற்றையும் மக்கள் மீது திணித்து கொண்டிருக்கக்கூடிய, மக்களின் மீது ஒரு மிகப்பெரிய பாரத்தை இயக்கி கொண்டிருக்கக்கூடிய நபர்களாக இந்த RSS சங்கபரிவார கும்பல் இருக்கிறார்கள். ஒரு பக்கம் பாருங்க, ஒரு பக்கம் மக்களின் மீது வரிப்பணத்தை இந்த மாதிரியான மிகப்பெரிய அளவில் ஒரு விலையேற்றத்தை இது பண்ணுவது, வரியை சுமத்துவது. இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா RSSக்கு 1000 கோடியில் கட்டிடங்கள், அங்கே அதுக்கு ஒரு 1000, இதுக்கு ஒரு 2000, இதுக்கு ஒரு 3000, மோடியினுடைய PRO வேலைக்கு பல ஆயிரம், இப்படின்னு சொல்லிட்டு இந்த பணம் அப்படி போய் கொண்டிருக்கிறது. பிறகு என்னென்னா எலெக்ஷன் கமிஷனை பார்க்க வேண்டியது இருக்குது, எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்க வேண்டியிருக்கிறது, நேர்மையாக வரக்கூடிய காட்சியை வந்து கவிழ்க்க வேண்டியிருக்கிறது. இப்படி எல்லா வேலையும் செய்ய வேண்டியது. இதுக்கெல்லாம் பணம் தேவை இல்லையா? இதுக்கு எல்லாத்துக்கும் மோடிக்கு பணம் தேவைப்படுது இல்லையா? பாஜகவிற்கு பணம் தேவைப்படுது. அப்போ அதுக்காக இப்படி பெரிய ஒரு திட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. மொத்தமாக இன்றைக்கு மோடி ஆட்சியில் சின்னாபின்னமாகி கொண்டிருப்பவர்கள் இந்திய மக்கள் அப்படிங்கிறது மட்டும் உண்மையாகி இருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.